நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். கடவுள் நம்மை வெட்கப்பட விடமாட்டார். அன்பானவர்களே, நாம் ஒரு பழமொழியை சொல்வது வழக்கம். ஆபத்தில் உதவுகிற நண்பனே சிறந்த நண்பன் என்று சொல்லி நாம சொல்லுவோம். அப்போ நம்முடைய ஆபத்துல, நம்முடைய கஷ்டத்துல நமக்கு உதவுகிற நண்பன் தான் சிறந்த மனிதன், ஒரு சிறந்த நண்பன். ஏனென்றால் அந்த ஆபத்துல நாம் இருக்கிற பொழுது நாம் என்ன பண்ணுவோம்? நம்முடைய நண்பர்களை நாம கண்ணை மூடி நம்புவோம். என் நண்பன் எனக்கு இருக்கிறான், என் நண்பன் எனக்கு துணை செய்வான், என் நண்பன் எனக்கு உதவி செய்வான், என் நண்பன் என்னை தூக்கி விடுவான், இந்த ஆபத்துல இருந்து என் நண்பன் என்னை விடுவிக்குவான்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். ஆனால் உண்மையிலே நாம் நம்புகிற அந்த நண்பர்கள் உதவுவார்களா? ஒரு கேள்வி நாம் வச்சுக்கலாம். நாம் நம்புகிற அந்த நண்பர்கள் நமக்கு உதவுவார்களான்னு சொல்லி நாம் கேட்கிற பொழுது அதிகமான நேரத்துல இல்லாம போயிடுகிறது. நாம் ஏதாவது ஒரு தவறு செய்தாலோ, ஏதாவது ஒரு பிரச்சனை நாம் அகப்பட்டாலோ, ஏதாவது நமக்கு ஒரு ஆபத்து வந்தாலோ, அந்த தவறான வழியில நம்மை விடுவிக்கிற நண்பனாக இருக்க வேண்டும். அந்த பிரச்சனையில, அந்த ஆபத்துல நம்மை கை தூக்கி விடுற நல்ல நண்பனாக இருக்க வேண்டும். தாவீது கூட ஒரு நண்பன் இருந்தார். அவன் பெயர் நாத்தான்வேல். தாவீது உரியாவின் மனைவியோடு பாவம் செய்த பொழுது நாத்தான்வேல் அதை கண்டித்தான். நீ கடவுளுடைய பார்வையில பாவம் செய்த, உனக்கு இந்த தண்டனை எல்லாம் கிடைக்கும் சொல்லிட்டு சொல்லும் போது தாவீது மனம் வருந்தினான், மனம் திரும்பினான். கடவுளத்துல தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விட்டான். அப்போ நண்பன் என்பவன் நம்முடைய பாவமான வழியிலிருந்து, பாவமான வாழ்க்கையிலிருந்து விடுவிக்கிறவனா இருக்கணும். இரண்டாவது காரியம், நம்முடைய ஆபத்துல, நம்முடைய துன்பத்துல நம்மை கை தூக்கி விடுகிற ஒரு சிறந்த நண்பனாக இருக்க வேண்டும். அந்த நண்பன் தான் இயேசாண்டவர். இயேசாண்டவரை நாம் நமக்கு நண்பர்களாய் நாம் வைத்துக் கொள்கிற பொழுது இயேசாண்டவர் நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை விடுவிப்பார், நம்முடைய ஆபத்துல நம்மை கை தூக்கி விடுவார். அந்த ஆண்டவரை நம்ம நம்புவோம். அதை தான் சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 2வது வசனத்துல இப்படியாக சொல்கிறது: என் தேவனே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். அப்போ நாம் இயேசாண்டவரை நம்பி இருக்கிற பொழுது அவரே நமக்கு சிறந்த நண்பனாக நம்மோடு இருப்பார், நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு.
அவர் நம்மை பாதுகாப்பார். இந்த நேரத்துல நாம இயேசானவரை நண்பராக கொண்டு அவரை நம்பி அவருக்குள்ளாக நாம் வாழ்கிற பொழுது அந்த ஆண்டவர் நம்மை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்வார். இந்த விசுவாசத்தோடு நாம் வாழ தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களுடைய வாழ்விலே எங்களுக்கு நல்ல நண்பனாயிருக்கிற இயேசு ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். நாங்கள் கேட்ட வார்த்தைப்படியாக நீர் எங்களுக்கு நல்ல நண்பனாய் இருந்து நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நீர் தாமே எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் பாவ வழியிலே சென்றாலும் கூட நீர்தாமே எங்களுடைய பாவத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆம், எங்களுடைய ஆபத்துல, எங்களுடைய பிரச்சனையில, எங்களுடைய துன்பத்துல நீர் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்து பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரம பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.